யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் சலாம் வலைக்கும். சூப்பர் ஸ்டார் தலைவர் கேமியோ ரோல் பண்ணியிருக்க லால் சலாம் படத்தோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட டாட்டர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. விஷ்ணு விஷால், விக்ராந்த், தம்பிராமையா, செந்தில், கே எஸ் ரவிக்குமார், ஜீவிதா, நிரோஷா மற்றும் கபில் தேவ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்க படம் தான் லால் சலாம். இந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட கரு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒற்றுமையாக இருக்கிற ஹிந்து முஸ்லீம்ஸ் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. அந்த சண்டையால் பிரிகிற ஊர் திரும்ப அந்த ஊர் எப்படி ஒன்று சேருது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கருவாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, பாஷா பாய் பார்த்துருப்போம், மும்பையிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வருவார். இதில் வந்து மொய்தீன் பாய் தலைவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து மும்பை போகிறாரு. போய் பெரிய டான் ஆகுறாரு. என்னதான் ஒரு பெரிய டானாக இருந்தாலும் வீட்டுக்கு வரும்போது ஒரு நல்ல கணவனாகவும் ஒரு நல்ல அப்பாவும் இருக்கிறாரு. ஸோ தலைவரோட பையனை வந்து விக்ராந்த் நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு கிரிக்கெட்டில் ஒரு பெரிய பவுலராக இருக்கார். அதாவது இந்தியாவுக்கு ஆட போகிறாரு அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு இருக்கிறாரு. அதுதான் வந்து தலைவரோட லட்சியமாக இருக்குது. அதாவது பையனோட ஆசை தான் அப்பாவோட ஆசை, அப்பாவோட ஆசை தான் பையனோட ஆசை. ஸோ இவங்க இவங்க மொத்த இந்த மொத்த குடும்பத்தோட ஆசையுமே த பையன் வந்து இந்தியாவுக்காக விளாடணும் அப்படின்னு ஒரு கனவோடு வாழ்கிறாங்க. ஸோ விக்ராந்த் வந்து கிரிக்கெட்டில் ஏதாவது சாதிக்கணும், இந்தியாவுக்காக விளாடணும் அப்படிங்கிற லட்சியத்தில் அவர் விளாண்டுட்டு இருக்கார். விக்ராந்த் வந்து தலைவர் பிறந்த முரார்பாத்துக்கு போகிறாரு. அங்கே போய் விஷ்ணு விஷாலுக்கும் ஒரு பெரிய கிரிக்கெட் போட்டி நடக்குது. இந்த போட்டியில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து இவங்களுக்குள்ள ஒரு பகை இருக்குது. அது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். அதை தாண்டி இந்த படத்தில் வந்து அரசியலும் சூதாட்டமும் சேர்ந்து இவங்களோட இவங்க ரெண்டு பேரோட சண்டையை மூட்டி விட்டு அதில் குளிர் காயிறாங்க. அது மூலமாக அந்த ஊர் முஸ்லீமும் ஹிந்துக்களும் அண்ணன் தம்பியாக பழகுற ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுறாங்க. கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, தலைவர் இதில் என்ன ரோல் ப்ளே பண்ணுறாரு, அவர் தான் இந்த கதையை வந்து அவர் தான் வந்து இந்த ஊரை சேர்க்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத அந்த மொத்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படம் முக்கியமாக பேசக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் கிடையாது. கிரிக்கெட்டை தாண்டி மதம். இங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். அதை வந்து இன்னொருத்தவங்க தலையிட முடியாது. ஸோ என்னுடைய கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, உன்னோட கடவுள் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குது. உன் கடவுளை நான் திட்ட மாட்டேன், என் கடவுளை நீ திட்டக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். தலைவர் இந்த படத்தில் ஒரு டயலாக் சொல்லுவார், போகிற வழி வேறு வேறையாக இருந்தாலும் போய் சேர்கிற இடம் ஒன்று அப்படிங்கிற. அதாவது நம்ம என்ன மதம் கும்பிட்டாலும் போய் அடையிற இடம் ஒரே இடம் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவார். ஸோ இந்த படமும் அந்த தத்துவத்தை தான் சொல்லுது. இந்த படத்தில் தலைவரை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். தலைவர் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாலும் வந்து பின்னி எடுத்திருக்காரு. ஒரு பாஷா படம் பார்த்துருப்போம். பட் இதில் வந்து ஒரு பாஷா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பா பாஷா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ஒரு நல்ல அப்பா, ஒரு வீட்டில் வந்து ஒரு சுட்டி குழந்தைய ஒரு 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 எழுபது வயசில் ஒரு ஒரு அப்பா எப்படி இருப்பார், பேர பேர பசங்களோட விளாண்டுக்கிட்டு, பசங்க கூட விளாண்டுக்கிட்டு, ஒய்ஃப் கூட விளாண்டுக்கிட்டு, ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அப்பாவை இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதை தாண்டி வெளியே பார்த்தீங்கன்னா மொய்தீன் பாய் அப்படின்னா மும்பையே நடுங்குது. இதில் ஒரு டயலாக் வரும், வெள்ளை வெட்டி கட்டிக்கிட்டு குல்லா வச்சுக்கிட்டு அமைதியாக திரிகிற மொ மொய்தீன் பாய் தானே உனக்கு தெரியும், பாம்பேல பாயை வேறடா அப்படிங்கும்போது தேட்டரு கிளாப்ஸ் அள்ளுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெயிட்டான ரோல் தலைவர் பண்ணியிருக்கிறாரு. தலைவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வசனமும் ஒருவேளை வேறு ஏதாவது ஹீரோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு படமாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தலைவர் சொல்லக்கூடிய வசனங்கள் பயங்கரமாக இருக்கும். ராமர் மசூதியை இடித்ததை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நடக்குது. அதனால் அந்த பாபர் மசூதி பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க, ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசுகிறாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ரோஹிணி தேட்டர், அந்த தேட்டரில் தலைவருக்கு பெரிய ஒரு கட் அவுட் வச்சுருக்காங்க. அந்த கட் அவுட் முன்னாடி ஹிந்து ஒரு ஹிந்துவும் முஸ்லீமும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. எப்படின்னா ஹிந்து முஸ்லீம்களை வந்து தொழுகிறாங்க, அந்த பேனர் முன்னாடி, தலைவரோட பேனர் முன்னாடி, கட் அவுட் முன்னாடி தொழுகிறாங்க. அட் the same time ஹிந்துக்கள் வந்து தேங்காய் சுற்றியும் பூசணி உடச்சும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வேறு யாருக்கும் நடக்காது. அப்புறம் செந்தில் இதில் வந்து ஒரு சூப்பர் ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு. ஒரு பூஜாரியாக வராரு, ஒரு கோயிலில் வந்து பூஜை செய்கிற ஒருத்தராக வராரு. அதில் ஒரு சீன் பர்டிகுலர் சொல்லி ஆகணும். ஒரு ஒரு அம்மா வந்து குழந்தைய தூக்கிட்டு உடம்பு சரியில்லை, திருநீரை வச்சு சாமி கும்பிடணும், ஆத்தா சரியாக்கணும்னு சொல்லும்போது செந்தில் சொல்லுவார், அம்மா உடம்பு சரியில்லைன்னா சா கடவுள்கிட்ட தான் போகணும், மனசு சரியில்லைனா சாமிகிட்ட வரணும்னு சொல்லி காசு கொடுத்து அனுப்பிவிடுவார். அதெல்லாம் தேட்டரில் கிளாப்ஸ் சொல்லுது. அதை மாதிரி தேர் திருவிழா திருவிழா எதுக்கு நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு செந்தில் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. வேறு லெவல். உன் நான் ஏதாவது தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கலாம், திருவிழா எதுக்கு நடக்குது, சாமிக்காக கிடையாது, சொந்தங்களுக்காக, சொந்தங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுறதுக்காக தான் இந்த திருவிழா அப்படிங்கிறத சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் விஷ்ணு விஷால், விக்ராந்த் முஸ்லீம் ஹிந்துவாக நடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு பகை இருக்குது. ஆனால் நமக்கு இந்த விஷயம் இந்த படத்தில் ஒரு மைனஸ் என்னென்னா, ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை நடக்குது இல்லையா, கிளைமேக்ஸ் எப்படி முடியுங்கிற ஒரு ஒரு கெஸ் பண்ண முடியுது. அது நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம். அது இந்த படத்தோட ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். பெரிய மைனஸ் கிடையாது, சின்ன மைனஸ் தான். மற்றபடி ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருக்குது. விக்ராந்துக்கு இந்த படம் ஒரு கம்பேக்காக இருக்கும். விஷ்ணு விஷாலுக்கு இந்த அவருடைய வளர்ச்சியில் இது ஒரு அடுத்த படிக்கட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் சின்ன ரோல் தான் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சீன் வராரு, லாஸ்ட்டில் ஒரு சீன் வராரு, அவ்வளோதான். அவரை பெருசாக அந்த படத்தில் யூஸ் பண்ணல. ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து ஊருக்குள்ளே கலவரத்தை ஏற்படுத்தி அந்த ஊரில் வந்து தன்னோட ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாரு. ஆனால் தம்பி ராமையா வேற லெவல். இந்த படத்தில் அப்படியே ஆக்டிங்கை வந்து பிரித்து எடுத்திருக்காரு. அதாவது ஸ்டார்டிங்லேருந்து அமைதியாக, அதாவது ஊரில் எந்த பிரச்சனை நடந்தாலும் இல்லைடா விடுங்கடா, இல்லடா விடுங்கடா, இது அப்படி இல்லடா, இது இப்படி இல்லடான்னு. அதாவது ஊரில் ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர் இருப்பார். அதாவது அவர் சண்டை போட மாட்டார், யாரும் வம்புத்து போக மாட்டார். ஆனால் அவர் சொன்னால் அந்த ஊர் கேட்கும். அவர் ரவுடி கிடையாது, பொறுக்கி கிடையாது, ஆனால் அவர் நல்லவர். அப்படிப்பட்ட ஒரு ரோலை இவர் ப்ளே பண்ணியிருக்காரு. அதாவது அவர் சொன்னால் அந்த ஊரில் எல்லாம் கேட்குறாங்க. அது மூலம் கிளைமேக்ஸில் அவர் ஒரு விஷயம் நடக்கும், அதில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஓகே, ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஃபஸ்ட்டு அவங்களுடைய முந்தைய ரெண்டு படங்கள் பார்த்துருப்போம். யூத்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த படம் மெச்சூரிட்டி தெரியுது. அவங்களுடைய ஸ்க்ரீன் பிளேயில், அவங்களுடைய டைலாக்ஸில், அவங்களுடைய ஸ்டோரியில் மெச்சூர் தெரியுது. ஒரு ஒரு ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை எடுத்து இவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதாவது உண்மை சம்பவம் தான் இருந்தாலும் டயலாக்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக யார் சொன்னால் கரெக்டாக இருக்கும், எப்படி சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் ப்ளே எழுதி டயலாக் எழுதி ரொம்ப அழகாக. அதுவும் வில்லேஜ் படம், வில்லேஜ் படம்னா எப்படி எடுக்கணும், நைன்டீன் நைன்டி த்ரீல எப்படி படம் இருக்கும் அப்படிங்கிற, அதாவது நைன்டீன் நைன்டி த்ரீனா சில படங்கள்லாம் காட்டுவாங்க, பின்னாடி அதாவது பழைய அந்த ஆடு, பழைய போஸ்டர் அப்போலாம் காட்டுவாங்க. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு கிராமத்தில் நம்ம பழைய கிராமம், இப்போவும் ஒரு ரொம்ப ரொம்ப தள்ளி இருக்கிற ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா போஸ்டர்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த ஊரோட பஸ் ஸ்டாண்டுன்னு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஊரோட என்ட்ரன்ஸ் அதுவாக தான் இருக்கும். அந்த இடத்துல ஒரு ராமராஜனோட ரசிகர் மன்ற கட் அவுட் மட்டும் ஒன்று இருக்குது. ஸோ அது இந்த படத்தில் வந்து இன்னும் அழகாக இருக்குது. தேவையில்லாமல் கொச்ச கொச்சம் இல்லாமல் ஒரு ஒரு திண்ணை, ஒரு வீடு அழகாக இருக்குது. அப்புறம் சாங்ஸ் சாங்ஸ் ஏஆர் ரஹ்மான் பிரித்து எடுத்திருக்காரு. முக்கியமாக தேர் திருவிழா, தேர் திருவிழா அதாவது இனிமேல் எந்த ஊரில் தேர் திருவிழா நடந்தாலும், எந்த ஊரில் திருவிழா நடந்தாலும் இந்த பாட்டு முதல் பாட்டாக இருக்கும். ஸோ அது அதே மாதிரி அப்புறம் ஒரு லவ் சாங் வருது சித்து வாய்ஸில், அதுவும் கேட்க ரொம்ப மெலடியாக இருக்குது. அப்புறம் தலைவரோட mass song Lal Salaam song, Thalaivar தலைவரோட அந்த ஸ்டைலுக்கும் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கும் இந்த பிஜிஎம் வந்து இன்னும் வேறு லெவலில் கொண்டு போகுது. அப்புறம் தலைவரோட என்ட்ரியில் ரெண்டு ஃபைட் சீன் இருக்குது, ரெண்டு ஃபைட் சீனும் வேறு லெவலில் இருக்குது. இந்த படம் தலைவர் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான் பண்ணியிருக்காரு, பட்டு வேறு லெவலில் படம் இருக்குது, சான்ஸே இல்லை. ஸோ தலைவர் வந்து இதில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. கிளைமேக்ஸில் சில பல இடங்களில் தலைவர் நம்மளை அழுக விடுறாரு, பழைய பல இடங்களை நம்மளை சிந்திக்க வைக்கிறாரு, பல இடங்களை நம்மளை அப்படியே புல்லரிக்க வைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அந்த படம் இருக்குது தலைவரோடது. தலைவரோட இது வந்து one seventy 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 one இது வந்து அந்த கேட்டகரியில் வரலன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒன் செவன்ட்டியில் வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் வேறு லெவலில் இருக்குது. அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.